வணக்கம், இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது வைஷ்ணவி புஷ்பராஜ். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
போர் விமானங்களின் குத்தகையை 2035 வரை நீடிக்கும் ஒப்பந்தத்திற்கு செக் பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல். Russia வுடன் மோதல் தன்னுடைய நிலங்களை மீட்கும் முயற்சியில் Ukraine. அமெரிக்காவின் ஆதரவு இல்லாவிட்டாலும் இஸ்ரேல் ஈரானை தாக்க வேண்டும், தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் தெரிவிப்பு. அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் வாஷிங்டனின் நிலைப்பாடு நாட்டின் சுதந்திரத்தை சிதைக்கிறது, ஈரானின் உச்ச தலைவர் தெரிவிப்பு. கம்போடியா தாய்லாந்து கூட்டு எல்லை ஆணைய கூட்டம் கூட்டப்படும், கம்போடிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவிப்பு. Ukraine இன் போர் தீவிரமடையும் அபாயம் மிக அதிகமாகி வருகிறது, டொனால்டு ட்ரம்பின் Ukraine தூதர் தெரிவிப்பு.
12 ஸ்வீடிங் JAS 39 Gripen போர் விமானங்களின் குத்தகையை 2035 வரை நீடிக்கும் ஒப்பந்தத்துக்கு செக் பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக செக் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
JAS 39 Gripen போர் விமானங்களின் குத்தகையை 2035 வரை 16.6 பில்லியன் செக் கொரணிக்கு நீடிக்கும் ஒப்பந்தத்திற்கு செக் பாதுகாப்பு அமைச்சகத்தின் வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளதாக நோவிங்கி செய்தி போர்ட்டல் செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போதைய குத்தகை 2027 முடிவடையும் என்று மேலும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் வாங்கப்பட்ட F-35 போர் விமானங்கள் 2035 ஆண்டுக்குள் செக் குடியரசிற்கு வந்து சேரும் என்று அறிக்கை மேலும் தெரிவித்துள்ளது. குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்களின் எண்ணிக்கையை 14 12ஆக குறைப்பதன் மூலம் அவற்றில் 10 ஒற்றை இருக்கை மற்றும் 2 இரட்டை இருக்கை செக் பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிடத்தக்க நிதியை சேமிக்கும் என்று அறிக்கை குறிப்பிட்டுள்ளது.
Ukraine முழுவதும் தீவிரமாக கவனிக்கப்படும் Ukraine Russia போரை முடிவுக்கு கொண்டுவரக்கூடிய அமைதி பேச்சுவார்த்தைகள் இப்போது கடுமையான எதிர்மறை சூழ்நிலைகளில் சிக்கியுள்ளது.
கடந்த திங்கட்கிழமையன்று துருக்கியில் உள்ள இஸ்தான்புல்லில் அமெரிக்காவின் நடுநிலையுடன் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை வெறும் ஒரு மணி நேரத்தில் எந்தவொரு முக்கிய முடிவுகளும் இல்லாமல் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து Ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் அவருடைய அரசியல் ஆலோசகர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump மீது அழுத்தம் கொடுத்து Russia வுக்கு எதிராக மேலும் கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளனர். Russia போர் தொடர்வதற்காக செலுத்தும் விலை இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தை முடிந்து அன்றிரவே தனது Telegram பக்கத்தில் உருக்கமான பதிவொன்றை பகிர்ந்துள்ள ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியதாவது: இந்த கொடிய போரை முடிக்க அமெரிக்கர்கள், ஐரோப்பியர்கள் எங்களுடன் இருக்கின்றனர் என்பதற்காக அவர்களுக்கு நன்றி. Russia இப்போதும் எந்த விதத்திலும் பயன்படுவதில்லை. அவர்கள் மீது போர் நடத்துவதற்கான விலை மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும். போரின் உண்மையான வேதனையை Russia அனுபவிக்க வேண்டும். அவர்கள் போர் தொடர்வதற்காக பெரும் இழப்புகளை சந்திக்க வேண்டும். அதுவே அவர்களை அமைதி நோக்கி தூண்டும். பேச்சுவார்த்தையில் கைதிகள் பரிமாற்றம் குறித்த உடன்பாடு ஒன்று ஏற்பட்டாலும் உண்மையான அமைதி நோக்கி எந்த ஒரு முக்கிய நகர்வும் இல்லை என Ukraine அரசு தலைவர் அலுவலக தலைவர் ஆண்ட்ரி ஜெர்மக் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்கோவுடன் பேசியதாக கூறிய ஜெர்மக், russia பேச்சுவார்த்தையை நேர்மையற்ற முறையில் தாமதிக்கின்றது. அமெரிக்க தடைகளை தவிர்க்கும் முயற்சியே அவர்களின் நோக்கம். உண்மையான அமைதி மீது அவர்களுக்கு சிறிதளவும் உணர்வு இல்லை. Ukraine வெளிநாட்டுத்துறை துணை அமைச்சர் சிபிகா கூறியது, நாங்கள் சமர்ப்பித்த அமைதிக்கான திட்ட பத்திரத்திற்கு russia எந்தவொரு பதிலும் அளிக்கவில்லை. மாறாக பழைய நடுநிலை இல்லாத கோரிக்கைகளையே மீண்டும் வைத்தனர். இது அவர்களே முன்பே அமெரிக்காவிடம் கொடுத்த வாக்குறுதியை மாறுபடுத்துவதாகும். அதன்படி இவ்வாறு இஸ்தான்புலில் வியாபாரமாக கூடிய திட்டத்தை முன்வைப்பதாக சொன்னார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியும் பொய்த்தது. உலகமே அமைதிக்கான முயற்சியில் இருப்பதை துரத்தும் நிலையில் trump மீதும் உள்ளூரிலேயே அழுத்தம் அதிகரிக்கின்றது. குடியரசுக் கட்சி உறுப்பினரும் வெளிநாட்டுக் கொள்கையில் முக்கிய ஆலோசகருமான செனட்டர் லின்சி கிரகாம் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்க சொல்கிறது. சட்டம் ஒன்றை மீண்டும் பாராளுமன்றத்தில் கொண்டுவர முயல்கின்றது. russia கண்மூடித்தனமான குழந்தைகள், பெண்கள் என அனைவரையும் கொலை செய்கின்றது. இது தொடர முடியாது. putin இன் போர் இயந்திரத்திற்கு ஆதரவாக செயல்படும் சீனா உள்ளிட்ட நாடுகளையும் பொறுப்பேற்க வைக்க வேண்டியது அவசியம் என கூறியுள்ளார். தயவு செய்து பொறுமையாக இருங்கள். russia வின் பதில். இந்த அமைதி முயற்சிகள் குறித்து பேசிய ரஷ்ய அரசு தலைவர் அலுவலக செய்தி தொடர்பாளர் பெஸ்கோவ் கூறியதாவது, உடனடி தீர்வுகள் அல்லது உடன்பாடுகள் ஏற்படும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சில மனிதநேயம் சார்ந்த விடயங்களில் ஒப்பந்தங்கள் ஏற்பட்டுள்ளன. அவை நடைமுறையில் கொண்டுவரப்படும் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் russia வின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய பாதுகாப்பு மன்ற துணைத் தலைவருமான மெத்வெதேவ், இவையெல்லாம் போலியான அமைதி முயற்சிகள் மட்டுமே, உண்மையில் இவை russia தன்னுடைய முழுமையான வெற்றியை பெறும் வகையில் ஜெலன்ஸ்கியின் அரசாங்கத்தை அளிக்க முனைவதுதான் என கடுமையாக விமர்சித்துள்ளார். இதன் பின்புலமாக Ukraine இன் விமானப்படை கடந்த இரவிலேயே 95 ரஷ்ய ரோன்கள் தங்கள் நாட்டில் புகுந்ததாக கூறியுள்ளது. இதில் 61 ரோன்களை தங்கள் பாதுகாப்பு படையினர் தடுத்து நாசம் செய்துள்ளனர். மாறாக russia தனது பாதுகாப்பு அமைச்சகத்தின் வாயிலாக 7 Ukraine ரோன்கள் அளிக்கப்பட்டதாக அறிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் நிலவரப்படி Ukraine மற்றும் russia இடையிலான போர் தீவிரமாக தொடர்கின்றது.
russia வின் நிலைப்பாடு முழு ராணுவ வெற்றியை நோக்கி முன்னேறுவதாகவும் அதே நேரத்தில் Ukraine தன்னுடைய நிலங்களை மீட்கும் முயற்சியில் உள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் திமிட்ரி மெட்வேடிவ் சமீபத்திய பேச்சுவார்த்தைகளில் russia வின் நோக்கம் முழு ராணுவ வெற்றியாகும் என்று தெரிவித்துள்ளார். அவர் Ukraine இன் நியோ நாசி அரசாங்கத்தை அழிப்பதற்கும் Ukraine அதிகமான நிலங்களை ஒப்படைக்க நியூட்ரல் நிலையை ஏற்க அதன் ராணுவத்தை கட்டுப்படுத்த புதிய தேர்தலை நடத்த வேண்டும் என russia வின் கோரிக்கைகள் உள்ளன என்று கூறியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் கைதிகளை பரிமாற்றம் செய்யும் உடன்படிக்கையுடன் முடிந்தாலும் தற்காலிக போர்த்தடை ஒப்பந்தம் எதுவும் இல்லை. Ukraine russia வின் தாக்குதலுக்கு எதிராக தன்னுடைய நிலங்களை மீட்கும் முயற்சியில் உள்ளது. ஜூன் 1, 2025 அன்று ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்ற பெயரில் 117 ட்ரோன்களை பயன்படுத்தி russia வின் நீண்ட தூர விமானப்படை தளங்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஜூன் 3, 2025 அன்று Ukraine இன் பாதுகாப்பு சேவை கிரிமியா பாலத்தை அடிப்படையில் உள்ள நீர்மூழ்கி வெடிகுண்டுகளை பயன்படுத்தி தாக்கியது. இந்த தாக்குதலில் பாலத்தின் சில பகுதிகள் சேதமடைந்ததாக கூறப்படுகின்றது. மார்ச் 2025 லண்டனில் நடைபெற்ற Ukraine சிகிச்சை மாநாட்டில் 16 நாடுகள், ஐரோப்பிய யூனியன் மற்றும் நேட்டோ நாடுகள் பங்கேற்று ரஷ்யா Ukraine போர் தொடர்பான சாந்தி திட்டத்தை உருவாக்க முயன்றன. இந்த மாநாட்டின் பின்னர் Ukraine அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தி Russia வின் எரிசக்தி நிலையங்களை இலக்காக கொண்டு Ukraine தாக்குதலை நிறுத்த ஒப்புதல் அளித்தார். தற்போது russia மற்றும் Ukraine இடையிலான போர் தீவிரமாக தொடர்கிறது. russia தனது முழு ராணுவ வெற்றியை நோக்கி முன்னேறுவதாகவும் Ukraine தன்னுடைய நிலங்களை மீட்கும் முயற்சியில் உள்ளது.
அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் வாஷிங்டனின் நிலைப்பாடு நாட்டின் சுதந்திரத்தையும் உள்திறன்களையும் சிதைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று ஈரானின் உச்ச தலைவர் இன்று தெரிவித்துள்ளார்.
அணுசக்தி பிரச்சினையில் அமெரிக்க திட்டம் நமது நம்மால் முடியும் கோட்பாட்டிற்கு 100% எதிரானது என்று தெஹ்ரானில் ருஹல்லா கொமேனியின் நினைவு நாளில் ஆற்றிய உரையில் அலி கமேனி குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தனது நாட்டிற்குள் அமைந்துள்ள பிராந்திய யுரேனியம் செறிவூட்டல் கூட்டமைப்பு தொடர்பாக அமெரிக்காவுடன் ஒரு சாத்தியமான அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த தயாராக உள்ளது என்று ஈரானிய மூத்த அதிகாரியை மேற்கோள் காட்டி ஆக்சியோஸ் நேற்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் எந்த மட்டத்திலும் எந்தவொரு விரோத நடவடிக்கையும் எதிர்கொள்ள முழு தயார் நிலையில் இருப்பதாக ஈரானின் ராணுவம் இன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுதப்படைகள் நாட்டின் உறுதியான ஆதரவாக எதிரிகளின் எந்தவொரு ஆக்கிரமிப்பு செயலையும் அல்லது மூலோபாய தவறான கணக்கீட்டையும் எந்த நேரத்திலும் எந்த அளவிலான அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள முன்மாதிரியான சக்தியுடன் தயாராக உள்ளன என்று பொதுப்பணியாளரின் அறிக்கை கூறுகின்றது.
இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் தலைவரான மேஜர் ஜெனரல் யாகோ அமிதேட் சாதகமற்ற அணுசக்தி ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டால் இஸ்ரேல் ஈரானை தாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் 103 FMல் RJ Eldad ஷே கோல்டனுடன் ஒரு உரையாடலின் போது அமிட்டோர் சர்வதேச அணுசக்தி முகமை அறிக்கையை உரையாற்றினார். அதில் ஈரான் சுமார் 10 அணுகுண்டுகளை உற்பத்தி செய்ய போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருப்பதாக கூறியதுடன் அச்சுறுத்தலின் தீவிரத்தையும் வலியுறுத்தியது. இது நம்மை பாதிக்க வேண்டும். நல்ல ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் ஈரானை தாக்குவதை தவிர வேறு வழியில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈரானியர்கள் தங்கள் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதை நாம் அனுமதிக்க முடியாது. அமெரிக்க ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் தாக்கும் திறன் கொண்டதா என்று கேட்டதற்கு அவர் பதிலளிக்கையில், நாங்கள் குறைவான திறம்பட தாக்க முடியும். கடந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளில் எதிர்பார்க்கப்படும் முன்னேற்றம் குறித்து அவர் கூறினார். இது ஒரு நிலையான போட்டி. எங்கள் தாக்குதலுக்கு பிறகு அவர்கள் கொண்டிருந்த பாதுகாப்பிலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கலாம். மேலும் அவர்களின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தி இருக்கலாம். ஆனால் நாங்கள் பாடங்களை கற்றுக்கொண்டோம் என்று நாங்கள் தாக்கிய போது இருந்ததை விட நிச்சயமாக மிகவும் சிறப்பாக தயாராக இருக்கின்றோம். மறுபக்கம் முன்னேறி வருகிறது என்பது உண்மைதான். ஆனால் நாமும் முன்னேறவில்லை என்று நினைப்பது உண்மையல்ல. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் யதார்த்தமானதா என்று கேட்டதற்கு அமிட்ரோட் கூறினார், ஏமனில் எங்கள் தாக்குதல்கள் விமானப்படை செய்யக்கூடிய சிறந்த பயிற்சிகள். ஈரானுக்கு பறக்க தேவையானதை விட இது நீண்ட தூரம், இது மிகவும் சிக்கலானது. மேலும் தொழில்நுட்ப தளபாட பக்கத்தில் இது விமானப்படைக்கு நிறைய நம்பிக்கையை தருகின்றது. அமெரிக்கர்களைப் போலவே நாமும் இதை செய்ய முடியுமா? பதிலில்லை. இது வழக்கமாக செய்யக்கூடிய எளிமையான ஒன்றல்ல என குறிப்பிட்டுள்ளார்.
Russia வில் உள்ள பல விமான தளங்களில் அணு ஆயுதம் ஏந்தக்கூடிய குண்டுவீச்சு விமானங்களை தாக்க Ukraine படைகள் ட்ரோன்களை பயன்படுத்தியதை தொடர்ந்து Ukraine இல் போர் தீவிரமடையும் அபாயம் மிக அதிகமாகி வருகின்றது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் Ukraine தூதர் குறிப்பிட்டுள்ளார்.
வார இறுதியில் சைபீரியா மற்றும் Russia வின் வடக்கே உள்ள விமான நிலையங்களை தாக்கியதாகவும் மோதலின் முன்னணியில் இருந்து 4300 கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை தாக்கியதாகவும் Ukraine கூறியது. தேசிய பாதுகாப்பு துறையில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் அவர்களின் தேசிய உயிர்வாழும் அமைப்பின் எதிராளியின் பகுதியை தாக்கும் போது அது அவர்களின் அணு ஆயுத முக்கூட்டு, அதாவது உங்கள் ஆபத்து நிலை உயர்கிறது. ஏனென்றால் மறுபக்கம் என்ன செய்ய போகிறது என்பது உங்களுக்கு தெரியாது. Russia வும் அமெரிக்காவும் சேர்ந்து மொத்த அணு ஆயுதங்களில் 83% வைத்திருக்கின்றன. ஒவ்வொரு சக்தியும் அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குவதற்கு மூன்று முக்கிய வழிகளை கொண்டுள்ளன. அவை அணு முக்கோணம் எனப்படும். மூலோபாய குண்டுவீச்சு விமானங்கள், நிலத்திலிருந்து ஏவப்படும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மற்றும் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள். வார இறுதியில் ரஷ்ய குண்டுவீச்சு விமானங்களுக்கு ஏற்பட்ட சேதம் russia மீதான உளவியல் தாக்கத்தை விட குறைவான முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் வடக்கு Russia வில் உள்ள ஒரு கடற்படை தளத்தின் மீது உக்ரைனிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் குறித்து தான் குறிப்பாக கவலை கொண்டதாகவும் கொல்லா கூறினார். Russia வும் Ukraine உம் திங்களன்று இஸ்தான்புல்லில் பேச்சுவார்த்தை நடத்தின. ஆனால் 3 ஆண்டுகளுக்கு முன்பு மாஸ்கோ பல்லாயிரக்கணக்கான துருப்புக்களை Ukraine உக்கு அனுப்பியதிலிருந்து பொங்கி எழுந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் சிறிது முன்னேறவில்லை. Ukraine மிகவும் நியாயமான நிலைப்பாட்டை கொண்டு வந்ததாகவும் ஆனால் russia மிகவும் அதிகபட்ச நிலைப்பாட்டை கொண்டு வந்துள்ளதாகவும் இப்போது அதை இணைக்க முயற்சிப்பதே நோக்கம் என கொல்லா குறிப்பிட்டுள்ளார்.
எல்லை பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க ஜூன் 14ஆம் திகதி புனோம்பெனில் கம்போடியா தாய்லாந்து கூட்டு எல்லைகள் ஆணைய கூட்டம் கூட்டப்படும் என்று கம்போடிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் சம் சவுண்ட்ரி தெரிவித்துள்ளார்.
தொழில்நுட்ப வழிமுறைகள் மூலம் மற்றும் சர்வதேச சட்டத்தின்படி எல்லை பிரச்சினைகள் அமைதியாக தீர்க்க கம்போடியா உறுதி பூண்டுள்ளது என்று அவர் ஊடகங்களுக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியில் தெரிவித்தார். சமீபத்திய சம்பவம் நடந்த பகுதியில் இந்த சந்திப்பு கவனம் செலுத்தும் என்று அவர் கூறினார். அதன் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் உறுதியான அர்ப்பணிப்புடன் கம்போடியா தனது அண்டை நாடுகளுடனான எல்லைகளை அந்தந்த நாடுகள் மற்றும் மக்களின் நலனுக்காக அமைதி, நட்பு, ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி மண்டலங்களாக மாற்றுவதில் உறுதியாக உள்ளது என்று செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். மே 28 அன்று இரு நாடுகளின் வீரர்களும் எமரால்டு முக்கோணத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒரு கம்போடிய சிப்பாய் இறந்ததை அடுத்து இந்த சந்திப்பு திட்டமிடப்பட்டது. எமரால்டு முக்கோணம் என்பது கம்போடியா, தாய்லாந்து மற்றும் லாவோஸ் இடையே எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ஒரு பகுதியாகும். கம்போடிய பிரதமர் ஷூன் மனேட் ஞாயிற்றுக்கிழமை வரவிருக்கும் JPC கூட்டத்தின் போது எமரால்டு முக்கோண பகுதி, தாமோன் தாம் கோயில், தாமோன் டோஜ் கோயில் மற்றும் தாக்ரபே கோயில் தொடர்பான எல்லை பிரச்சினைகளை ஐநாவின் சர்வதேச நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல கம்போடியா தாய்லாந்தை அழைக்கும் என கூறினார்.
அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தத்தின் கட்டமைப்புக்குள் பிராந்திய யுரேனியம் செறிவூட்டல் கூட்டமைப்பை உருவாக்கும் திட்டத்தை பரிசீலிக்க ஈரான் தயாராக உள்ளது.
ஆனால் இது ஈரானிய பிரதேசத்தில் அமைந்திருந்தால் மட்டுமே என்று ஈரானிய மூத்த அதிகாரியை மேற்கோள் காட்டி ஆக்சியோஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க மற்றும் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் அனுசரணையில் பொதுமக்கள் நோக்கங்களுக்காக யுரேனியத்தை செறிவூட்ட ஒரு பிராந்திய கூட்டமைப்பை உருவாக்க ஓமான் முன்மொழிந்ததாக ஆக்சியோஸ் முன்பு செய்தி வெளியிட்டது. கூட்டமைப்பின் வசதிகளில் இருப்பிடம் கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆனால் அமெரிக்காவை ஈரானுக்கு வெளியே அமைந்திருக்க வேண்டும் என்று விரும்புவதாக கூறுகிறது. ஈரானின் எல்லைக்குள் கூட்டமைப்பு செயல்பட்டால் அது பரிசீலிக்கப்பட வேண்டியிருக்கலாம். இருப்பினும் அது நாட்டின் எல்லைக்கு வெளியே அமைந்திருப்பதால் அது நிச்சயமாக தோல்வியடையும். பிராந்திய செறிவூட்டல் கூட்டமைப்பு என்பது வாஷிங்டனுக்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலான கடுமையான வேறுபாடுகளை சரி செய்யும் முயற்சியாகும். அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் நிலைப்பாடு ஈரான் யுரேனியத்தை வளப்படுத்துவதை தடுத்தது. அதே நேரத்தில் வாஷிங்டன் தனது நிலைப்பாட்டை தொடர்ந்தால் அவருடன் எந்த ஒப்பந்தமும் இருக்க முடியாது என்று தெஹ்ரான் பலமுறை வலியுறுத்தியதாக அறிக்கை குறிப்பிட்டது. இந்த கூட்டமைப்பில் அமெரிக்கா, ஈரான் மற்றும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் மற்றும் துருக்கி போன்ற நாடுகளும் அடங்கும். மேலும் சிவில் அணுசக்தி திட்டங்களை தொடர விரும்பும் நாடுகளுக்கு அணு எரிபொருளை வழங்கும் என்று IAEA ஆய்வாளர்களால் கண்காணிக்கப்படும் என்று அறிக்கை கூறியது.
இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. நாளைய தினம் மற்றொரு செய்தி அறிக்கையூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.